ஒரு நபர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரத்தில் நிற்கும்போது கால் நடுங்குது, என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்க வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஏறும்போது அந்த கால்கிட்ட வர கயிறு, அதேமாதிரி கயிறு இல்லாமல் புதுசாக ஒரு உயரத்தில் ஏறும்போது எல்லாத்துக்குமே அந்த கால் பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி ஷேக் ஆகும். அது தொடர்ந்து ஏறிக்கிட்டு வரும்போது சரியாயிரும். அதாவது அந்த கயிறு இப்படி காலை சுற்றி இந்தாண்ட வர இடத்துல பிடிக்க அழுத்துது இல்லையா, அந்த அழுத்துகிற இடத்துல அந்த நம்ம விரலுக்கு போகக்கூடிய நரம்பு பார்த்திங்கன்னா இருக்குது. அந்த நரம்பை அழுத்தும் போது கூட அந்த கால் லைட்டாக இப்படி இல்லை இப்படி கட்டை விரலை சுடுக்கலாம், இல்லை கை கால் நடுங்கலாம். அது தொடர்ந்து நம்ம மரத்தில் ஏறிட்டு இருக்கும்போது அது சரியாயிரும். அதாவது மேலே உயரத்து திடீர்னு ஏறும்போது இந்த மாதிரி கூட வரலாம், இல்லை இந்த ரீசனாக கூட இருக்கலாம், நரம்பு அழுத்துறதா கூட இருக்கலாம், இல்லை கயிறு போடாமலே ஏறும்போது கால் நடுங்குதுன்னா அது அந்த உயரத்தில் ஏறும்போது அந்த இது வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி மேலும் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க.